தொடர் விடுமுறையை ஒட்டி சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. சனி ஞாயிறு வார விடுமுறை மற்றும் வரும் பதினேழாம் தேதி மிலாது நபியை முன்னிட்டு அரசு விடுமுறை என்பதால் ஏராளமானோர் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்கின்றனர். ஒரு சிலர் குடும்பத்தோடு சுற்றுலா செல்கின்றனர். இதனால் சேலம் பேருந்து நிலையத்தில் கூட்டம் அலைமோதியது. சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு வழக்கமான பேருந்துகளுடன் இருநூற்று ஐம்பது சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.